Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வெயில் காலம் ஆரம்பிக்கும் போது நம்மள நிறைய பேர் வெள்ளரிக்காய் சாப்பிடுவோம். அப்படி வெள்ளரிக்காய் சாப்பிடும்போது நம்ம தோல் சீவிட்டு சாப்பிட்றோம். தோலை வீணாக்காமல் நம்ம எந்த விதத்தில் யூஸ் பண்ணலான்னு பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெயில் காலம் மட்டும் இல்லாமல் தினமும் ஒரு வெள்ளரிக்காய் சாப்பிடுவது நல்லது. அதில் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் தண்ணீர் சத்து உள்ளது. அது தவிர ஏராளமான ஊட்டச்சத்துக்களும் இருக்கின்றன. வெயில் காலத்தில் வெள்ளரிக்காய் எவ்வளவு சத்துக்கள் உள்ளதோ அதே அளவுக்கு தோலிலும் சத்துக்கள் உள்ளன. வெள்ளரிக்காய் தோலோட யூஸ்ஃபுல் டிப்ஸ் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பேக். சீவிய வெள்ளரிக்காய் தோலை கீழே தூக்கி வீசாமல் சிறிது ரோஸ் வாட்டர் அல்லது பால் அல்லது தயிர் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை சேர்த்து மிக்சியில் நல்ல பேஸ்ட்டை அரைச்சி நம்ம முகத்துக்கு ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணலாம். இந்த ஃபேஸ் பேக்கை பத்து அல்லது பதினஞ்சு நிமிடங்கள் வரை ஃபேஸ் பேக்கை அப்படியே முகத்தில் வச்சிருக்கணும். பின் வெயில் காலத்தில் ஏற்படும் சரும பிரச்சனைகள் தீர்ப்பதோடு வெயிலுக்கு இதமாக ஜிலுஜிலுவென்றும் இருக்கும். சருமத்தில் இருக்கும் சுருக்கங்களும் குறையும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வாஷ் பண்ணி காட்டன் கிளாத் வச்சு முகத்தை தொடச்சிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் இருக்கிற எண்ணெய் பிசுக்குகளை போக்குறதுக்கு. இது உங்களுக்கே ஆச்சரியமாகவும் இருக்கலாம். தரை மற்றும் அடுப்படியில் இருக்கும் எண்ணெய் பிசுக்குகள் மற்றும் கரைகள் ஏதேனும் இருந்தால் இதை வெள்ளரிக்காய் தோல் கொண்டு நாம் சுத்தம் செய்து விடலாம். வெள்ளரிக்காய் தோலை பிசுபிசுப்பாக இருக்கும் பகுதிகளில் நன்கு வைத்து தேய்த்துவிட்டு ஒரு காட்டன் துணியில் நீரில் முழுக்கி அந்த நீரை புழிந்து விட்டுட்டு நம்ம அந்த இடத்த கிளாத் வச்சு தொடச்சோம்னா எண்ணெய் பிசுக்குகள் மற்றும் கரைகள் நல்ல முறையில் நீங்கிட்டு பளிச்சுன்னு இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் உடலில் நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படலாம். இப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம எலுமிச்சை சாறு அரை ஸ்பூன், புதினா சாறு அரை ஸ்பூன், வெள்ளரிக்காய் தோல் சேர்த்து தண்ணியில் ஊற போட்டுட்டு அந்த தண்ணீரை நம்ம எடுத்து தாகம் எடுக்கும் போதெல்லாம் குடித்தோம்னா நம்மளுக்கு தேவையான அளவு நீர்ச்சத்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற பூச்சிகளை விரட்ட விலையுயர்ந்த பூச்சி மருந்து மற்றும் ஸ்ப்ரேக்களை நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்படி இல்லாமல் செலவே இல்லாமல் மிச்சம் பண்ணுற மாதிரி எந்த கெமிக்கல்களும் இல்லாமல் இயற்கையான பூச்சி மருந்தாக நீங்கள் வெள்ளரிக்காய் தோலை யூஸ் பண்ணலாம். எறும்பும் சிறு சிறு பூச்சிகள் இருக்கும் இடத்துல நீங்கள் வெள்ளரிக்காய் தோலையும் புதினா இலையும் சேர்த்து அந்த இடத்துல வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எறும்பு தொல்லைகளே இருக்காது. நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள செடிகளுக்கு கம்போஸ்டுகள் தயாரிக்க இந்த வெள்ளரிக்காய் தோலை பயன்படுத்தலாம். இது மிக எளிதாகவும் விரைவாகவும் மண்ணுக்குள் மக்கி உரமாகிரும். அதனால் உங்களுடைய செடிகளுக்கு உரமாக இந்த வெள்ளரிக்காய் தோலை போடலாம். செடியும் நன்கு செழிப்பாக இருக்கும். வீட்டில் இருக்கும் இல்லத்தரசிகள் காசே செலவில்லாமல் வெள்ளரிக்காய் தோலை வைத்து செலவை மிச்சப்படுத்தலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.